வணக்கம். அரசியல் A To Z. சத்திரிய குல வன்னியர்கள் முதலிடத்தில் உள்ள 61 சட்டமன்ற தொகுதிகள். தமிழ்நாட்டில் மொத்தம் 234 சட்டசபை தொகுதிகள் உள்ளன. அதில் சத்திரிய குல வன்னியர்களுக்கு முதலிடத்தில் உள்ள 61 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதன் விவரங்களை பார்க்கலாம். மக்கள் தொகையில் முதலிடத்தில் 61 சட்டமன்ற தொகுதிகளும், சமமாக உள்ள சட்டமன்ற தொகுதிகள் 14ம், இரண்டாம் நிலையில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள் 28ம், ஆக மொத்தம் 103 சட்டசபை தொகுதிகளாகும். நிறைய நபர்கள் சந்தேகம் எழுப்பி இருந்தீர்கள். வன்னியர் சமூகம் 61 தொகுதியில் முதலிடம் என்றால் அதை வெளியிடுங்கள் என்று கேட்டிருந்தீர்கள். அந்த 61 சட்டமன்ற தொகுதிகள் விவரங்கள் தற்போது நான் வெளியிடுகிறேன். சட்டமன்ற தொகுதிகள் மட்டுமல்ல, ஓட்டின் சதவீதத்துடன் வெளியிடுகிறேன். அந்த சட்டமன்ற தொகுதிகள்: 1 வில்லிவாக்கம், 2 விருகம்பாக்கம், 3 சைதாப்பேட்டை, 4 டி நகர், 5 மயிலாப்பூர், 6 வேளச்சேரி, 7 சோழிங்கநல்லூர், 8 திருப்போரூர், 9 செங்கல்பட்டு, 10 காஞ்சிபுரம், 11 அரக்கோணம், 12 சோளிங்கர், 13 காட்பாடி, 14 ராணிப்பேட்டை, 15 ஆற்காடு, 16 குடியாத்தம், 17 ஊத்தங்கரை, 18 பர்கூர், 19 கிருஷ்ணகிரி, 20 வெப்பனஹள்ளி, 21 பாலக்கோடு, 22 பென்னாகரம், 23 தருமபுரி, 24 பாப்பிரெட்டிப்பட்டி, 25 செங்கம், 26 திருவண்ணாமலை, 27 கீழ்பெண்ணாத்தூர், 28 கலசப்பாக்கம், 29 போலூர், 30 ஆரணி, 31 செய்யார், 32 வந்தவாசி, 33 ஜிஞ்சி, 34 திண்டிவனம், 35 விழுப்புரம், 36 திருக்கோவிலூர், 37 உளுந்தூர்பேட்டை, 38 சங்கராபுரம், 39 கள்ளக்குறிச்சி, 40 ஆத்தூர், 41 ஓமலூர், 42 மேட்டூர், 43 எடப்பாடி, 44 சேலம் மேற்கு, 45 சேலம் வடக்கு, 46 வீரபாண்டி, 47 பவானி, 48 குன்னம், 49 ஜெயங்கொண்டம், 50 விருத்தாச்சலம், 51 நெய்வேலி, 52 பண்ருட்டி, 53 கடலூர், 54 குறிஞ்சிப்பாடி, 55 புவனகிரி, 56 சிதம்பரம், 57 சீர்காழி, 58 மயிலாடுதுறை, 59 பூம்புகார், 60 திருவிடைமருதூர், 61 பாபநாசம் போன்ற 61 சட்டமன்ற தொகுதிகளில் வன்னியர் சமூகம் முன்னிலையில் முதலிடத்தில் உள்ளார்கள். இந்த காணொலியில் வெளியிட்டுள்ள 61 சட்டமன்ற விவரங்களை பற்றிய தரவுகள் அனைத்தும் உண்மை, ஆதாரங்களுடன் சேகரிக்கப்பட்டவை. அரசியல் நுண்ணிய நுணுக்கங்களை தெரிந்து கொள்ள அரசியல் A to Z காணொலியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.